மறுபடியும் கொடுத்தாச்சு சின்ன மாட்டுல. சரி, சின்ன மாட்டு வண்டி போட்டி இரண்டாம் பரிசு தட்டி சென்ற காளைகள் டாக்டர் சுப்பிரமணியன் நினைவாக துர்காம்பிகா சேவல பேரு. அந்த பரிசு ரூபாய் இருபத்தாயிரத்தை வழங்குவர் எம் ஆறுமுகம் சுப்புலட்சுமி டிரான்ஸ்போர்ட் ஏபி குரூப் சீவலப்பேரி. ஆறுமுகம் வந்துடுறாரு. ஆறுமுகம் வந்தாரா? வேண்டுறாரு டாக்டர் சுப்பிரமணியா துர்காம்பிகா சீவலப்பேரி. கருப்பு எப்பா கருப்பு பாப்பா ஐயா. மூன்றாம் பரிசு தட்டி சென்ற காளைகள் ஓம் ஆவரைக்குளம். ஓம் ஆவரைக்குளம். ஓம்ங்கிற சாமி பேரு, ஆவரைக்குளங்கிறது ஊர் பேரு. அந்த பரிசை வழங்குவர் ரூபாய் பதினாயிரம் வழங்குவர் எஸ் முத்துகிருஷ்ணன் அவர்கள், எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் சீவலப்பேரி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சீவலப்பேரி முத்துகிருஷ்ணன் அவர்கள். ஓம் ஆவரைக்குளம். நம்பிராஜா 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 வாப்பா.
போடுப்பா. அவர் அந்த சாமி கேட்கணுமா அவருக்கு?
ஓம் ஆவரைக்குளம் வாந்தாச்சா? ரைட்.
கைக்கு சுத்தி இருக்கணும்.
ஏழு மூணாம் பரிசு கூப்பிடலாமா? மூணாம் பரிசு, மூணாம் பரிசு, நாலாம் பரிசு, நான்காம் பரிசை வழங்குபவர் ரூபாய் ஏழாயிரம் வழங்குவர் எம் மகாராஜி முருகன் அவர்கள், முன்னாள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கவுன்சிலர் மறுகால் தலை சீவல பேரி. அந்த பரிசை வழங்குபவர் பெறுபவர் தாடிக்குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி. பாப்பா, தாடிக்குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி. நாலாம் பரிசு, நாலாம் பரிசு.
ஏ போரு, அவன் தெரியும்பா, நீ சும்மா இரு. ரேஸ் கொடுக்காது தான் போட முடியும், எல்லாத்துக்கும் போட முடியாது. சால்வை கணக்கு பண்ணி தானே எடுத்துருக்கு.
நாலு கொடுத்தாச்சா? கொடுத்தாச்சுல. சிவானி செக்காரக்குடி. ஆமா ஆமா, மகாராஜி முருகன் முன்னாள் திமுக ஒன்றிய கவுன்சிலர் மறுகால் தலை. ஐந்தாம் பரிசை தெரிஞ்ச காலைகள் கலைஞர் அருணாசலத்தேவர் சிறிய மூலக்கரை. அந்த பரிசை வழங்குபவர் ரூபாய் மூவாயிரம் வழங்கும் சி தங்கம் அவர்கள், விவசாய சங்க தலைவர், நாச்சியார் டிரான்ஸ்போர்ட் குப்பக்குறிச்சி. வாங்க வாங்க வாங்க.
ஏ நீ உள்ள போப்பா,
அநேக ஸ்ரீ மூலக்கரை ஆள் வந்துருச்சா?
அப்படி போடு.
அண்ணன் வந்தாரா? Right right right. கொடி பரிசு சின்ன மாட்டு வண்டி போட்டியில் முதல் கொடி வாங்கும் கொடி கொடுக்கும் சாரதிக்கு தலா ஆயிரத்தி ஐநூறு வழங்குபவர்கள் எம் சேகர் அவர்கள் சீவலப்பேரி, பி தங்கம் அவர்கள் சீவலப்பேரி. ரெண்டு பேர் வாங்க, ரெண்டு பேர் துண்டை போடுங்கப்பா. ரெண்டு பேர் துண்டு இருந்தா துண்டை போடுங்க. முருகேசு கொடி வாங்கினது முருகேசு, கொடி கொடுத்தது பொட்டல் சுரேஷ்.
கவரை பார்த்து
பாப்பா ரெண்டு பேர் வாங்க. பொட்டல் சுரேஷ் தம்பி சுரேஷ் எங்கண்ணே?
எம்டி கவரு அப்படியே சொல்லி.
தம்பி பொட்டல் சுரேஷ் மாறிக்கிட்டாரப்பா.
ஏன்னா கவர்ல பைசா இல்லாம
ஆ கொடி வாங்கினது முருகேசு, கொடி கொடுத்தது பொட்டல் சுரேஷ். எஸ் ஆர் சங்கர் சாமியார்.
சொன்னது அப்படிதானே ஏதாவது சொன்னாரு. ஏ கவர் ஓப்பன் தானே.
பொட்டல் சுரேஷ் கொடி சொல்லி ஆயிட்டாரா? சரி கொடுத்தாச்சா? சரி குதிரை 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 வண்டி போட்டியில் முதல் பரிசை வழங்குவர் ரூபாய் இருபதாயிரத்தை வழங்குவர் பி குமரேசன் அவர்கள், ஒன்றிய கவுன்சிலர் திமுக சீவலப்பேரி. அந்த பரிசை பெறுவர் நவீன் போஸ் கச்சநல்லூர். நவீன் போஸ் கச்சநல்லூர் வாங்கப்பா. மாலை கணக்கு இல்ல. குதிரை பரிசுதான் இருக்கு லேட்டா வாங்கயா. நவீன் போஸ் கச்சநல்லூர் வாங்கயா. இன்னைக்கே சீக்கிரமா வாங்க. குதிரைன்னா இன்னைக்கு லேட்டு அர்த்தம். சாயங்காலம் வந்த எப்படி வரணுப்பா? ஏய் எல்லாரும் ஊருக்கு போனா இங்கேயே தங்கிட்டா, வந்தவெல்லாம் தங்கிட்டா என்ன ஆகுது நாடு?
இங்காத்து பாருங்க, போட்டோ எடுக்காம
புரியுதா? இரண்டாம் பரிசு குதிரை வண்டி போட்டி இரண்டாம் பரிசு ரூபாய் பதினாறு வழங்கிய பாலட்டி ரமேஷ் அவர்கள், எம்ஜிஆர் இளைஞரணி மாநகர மாவட்ட செயலாளர். அந்த பரிசை வழங்கிய பெறுபவர் சுல்தை சங்கர் சீவலப்பேரி சிறைப்பறவை. அப்படித்தானே? சிறைப்பறவை சுருட்டை சங்கர் வாங்கயா. இரண்டாம் பரிசு கொடுத்தாச்சா? பாலட்டி ரமேஷ் அவர்கள், எம்ஜிஆர் இளைஞரணி மாநகர் மாவட்ட செயலாளர். பெறுபவர் சுருட்டை சங்கர் சிறைப்பறவை சீவலப்பேரி. குருதஜா மாறி உனக்கு தான் தெரியும். மூன்றாம் பரிசு தட்டு சென்ற குதிரை விநாயகம் வல்லநாடு. விநாயகம் வல்லநாடு. அந்த பரிசு ரூபாய் பத்தாயிரத்தை வழங்குவது காந்திராஜன் அவர்கள், சூர்யா சூப்பர் மார்க்கெட் சீவலப்பேரி. மூணாம் பரிசு குதிரை வாங்கப்பா வல்லநாடு வந்தாரா? Right super. Vinayagam Vallanadu
Vinayagar Vinayagar
வந்தாச்சுன்னு உன் சட்டைக்குள்ள ஒழிஞ்சுட்டாரா? தம்பி விநாயகம் வாங்கப்பா. விநாயகம் வல்லநாடு விநாயகம் வாங்கப்பா. ஏப்பா இதுக்கு லேட்டா தம்பி? எங்களை காக்க போறோம்னு திட்டம் போட்டி வருது. நான்காம் பரிசு நெல்லை ராசாத்தி வாங்க. அந்த பரிசு வழங்குவர் ரூபாய் ஐயாயிரம் வழங்குவர் ஏ வெள்ளத்துறை அவர்கள், ஏஎம் பிரிக் சீவலப்பேரி வாங்க. நெல்லை ராசாத்தி வந்தாச்சா? நாலாம் பரிசு நெல்லை ராசாத்தி.
நெல்லை ராசாஜி வந்தாச்சா? Right right super. ஐந்தாம் பரிசு இலக்கியா சீவலப்பேரி. இலக்கியா சீவலப்பேரி அந்த பரிசை வழங்குபவர் எஸ் பூல்பாண்டி அவர்கள், வனத்துறை ஃபாரஸ்ட் சீவலப்பேரி வனத்துறை.
இங்க தள்ளி நின்னு
இலக்கியா சீவலப்பேரி வாங்க. பரிசு பெற குதிரை கொடுக்கிறவங்க பூல்பாண்டி வனத்துறை சீவலப்பேரி.
எப்ப எது
வேண்டாம் இலக்கியா சீவலப்பேரி
வேற மாத்தி சொன்னா இப்படியே
வாங்க வாங்க. இலக்கியா சீவலப்பேரி வந்தாச்சா?
மாசான பேச்சு
ஏ மாறி சரி சரி சரி.
என்ன இப்ப என்ன இதுல என்ன
பேருக்கா தானே ஓட்டுறாங்க. Right super. குதிரை ஏமா
மாசான பேச்சு
சதீஷ் நவீன் போஸ் யாரு ஜாக்கி அப் அண்ட் டவுன் அவர்தான்.
குதிரை கொடி
சதீஷ் ஜாக்கி சிறந்த சாரதி குதிரைக்கு இன்னைக்கு Satish Satish up and down அவர் தானே வாங்கினவரும் கொடுத்தவர் தான். அந்த பரிசை வழங்குவர் எம் பழனி அவர்கள், ஐயா துணை sir lorry service G Pattani அவர்கள் சீவலப்பேரி. ரெண்டு பரிசும் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு கொடுங்க, மூவாயிரம். ரெண்டு பேரும் சதீஷ் தான். இந்த போட்டிக்கு வனவியலாளர் செயல்பட்ட அண்ணன் செல்லை சோழ அவர்களுக்கும் அண்ணன் ரோட்ல பாண்டி அவர்களுக்கும் பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
நல்ல நல்ல இவர்தான் மெயின் ஆளு.
இந்த பந்தயத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக அண்ணன் பாண்டி வர்ணையாளர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்து சோதனை வீடியோ வீடியோ கவரேஜ் மேல வாங்க முன் வரும். ரேகலா ரசிகன் கே பி காளைப்பிரியர் மூவர் மேல. அடுத்து ரேகலா ரசிகன் அவர்களுக்கு எஸ் முருகேசன் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்.
தம்பி எங்க தேடு
காளைப்பிரியன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கிறார் எஸ் முருகேசன் அவர்கள்.
எடுப்பா.
அடுத்து நமது கிராமம் வீடியோ யூடியூப் சேனல் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
வரல.
அவனை ஆரம்பிச்சு அவங்க ரெண்டு பேரும் போடணும் இல்லாம.
மேடை அமைப்பு மகேஷ் அவர்கள் பாரதி டெக்கரேஷன் பாலாமடை உடனடியாக மேடைக்கு வரவும். நோட்டீஸ் உதவி எஸ் மாரியப்பன் கலியாவூர் மருகாத்தலை உடனடியாக மேடைக்கு வரவும். சால்வை அன்பளிப்பு எஸ் முருகேசன் அவர்களுக்கு துர்க்கம்பியா பிரிஸ் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. இந்த பந்தய பிதாமகன் அனைவருக்கும் பந்தயத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும்.